கூறுகின்றது. ஐநாவின் மொழியியல் ஆய்வுத்துறை இந்த அச்சத்தை தெரிவித்திருக்கிறது. அதற்கான காரணத்தையும் அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. உலக மக்கள் தொகையில் நாற்பது சதவீதத்துக்கும் அதிக மாணவர்களுடைய பிள்ளைகள் தங்கள் தாய்மொழியில் கற்பது இல்லை. தமிழ்நாட்டில் இதற்கு உதாரணம் பார்க்கலாம். ஏனென்றால் முன்னாள் முதல்வர் முதலறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐந்தாம் ஆண்டு வரை கற்பிக்கும் மொழி, அதாவது போதனா மொழி தமிழாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வர பார்த்தார்.
தொட்டு தரேன், தொட்டு தரேன். ஒரிஜினல்
அதனை எதிர்த்து தமிழ் பெற்றோர்களை நீதிமன்றம் சென்று அந்த அந்த சட்டத்தை தோல்வியடைய செய்தார்கள்.
இதுக்கு தந்தவை. ஒரிஜினல் பணம் தானே எல்லாம் சரி. புக் இதெல்லாம் சரி. ஒரிஜினல் பணம் புக்கு சரி.
ஆனால் அதே காலகட்டத்தில் நான் மலேசியாவிலே கடாய் மாநிலத்துக்கு போயிருந்தேன்.
அதான்.
அங்கே எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. சின்ன சின்ன குழந்தைகள் என்னை பார்த்ததும் வணக்கம் ஐயா என்று கையெடுத்து தமிழிலே கும்பிட்டு சொன்னார்கள். ஆச்சரியமாக இருந்தது. என்ன என்று விசாரித்து பார்த்தால் மலேசியாவிலே ஐந்தாம் ஆண்டு வரை தாய்மொழி கல்விதான். அதாவது கற்பிக்கும் மொழி தமிழ். அந்த தம் அதாவது தமிழர்களுடைய பிள்ளைகள் தமிழில் தான் கற்க வேண்டும், மலேசிய பிள்ளைகள் மலேசிய மொழியில் கற்க வேண்டும். ஆனால் தமிழ் பிள்ளைகளுக்கு ஒரு பாடம் மலாய் மொழி, இன்னொரு பாடம் ஆங்கில மொழி. ஆனால் அந்த அறியா பருவத்தில் அட்சரங்களை கற்க ஆரம்பிக்கும் போது தமிழ் மொழியிலே தான். ஆகவே எங்கள் எல்லோருடைய தாயகமான தமிழகத்தில் அது முடியவில்லை. புலம்பெயர்ந்து மக்கள் வாழும் நாட்டிலே அப்படி ஒரு சட்டத்தை வெற்றிகரமாக அமுல்படுத்தி வருகின்றார்கள். ஆகவே உலக மக்களில் நாற்பது சதவீத மாணவர்களுக்கும் அதிகமானவர்களின் பிள்ளைகள் தாய்மொழியில் கற்பதில்லை. பிறகு எப்படி அவர்கள் தமிழில் சிந்திக்க முடியும், தமிழில் பேச முடியும்? நாம் எத்தனை தான் பாடுபட்டாலும் கூட அது முடியாது. ஏற்கனவே தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழும் சில நாடுகளுக்கு நானும் போயிருந்தேன். செஷல்ஸ், மொரிஷியஸ், ரீயூனியன், குவாதுலூப் என்று எல்லா நாடுகளிலும் வாழும் தமிழர்கள் அவருடைய பெயர்கள் தமிழாக இருக்கின்றன. ஆனால் ஒரு எழுத்து கூட, ஒரு சொல் கூட தமிழ் அவர்களுக்கு தெரியாது. இங்கே வியட்நாமிலே நாம் நேற்று சில இடங்களுக்கு சென்றோம். எங்கு சென்றாலும் ஆங்கிலத்தில் யாரோடும் பேச முடியாது.
அவர்களுக்கு ஆங்கிலம் அவசியம் இல்லை, தங்கள் மொழியே போதும் என்று பெருமையோடு அந்த மொழியை பேசுகின்றார்கள். இந்த உணர்வு நம் தமிழர்களுக்கு வருமா? ஆனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை முதலில் சொல்கின்றேன், அதை தொடர்ந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியையும் சொல்கின்றேன். யுனெஸ்கோ வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையின்படி அழிந்து வரும் மொழிகள் எனும் பட்டியலில் இப்போதைக்கு தமிழ் இல்லை. ஆகவே இவர் சொன்ன கருத்து பிழை. அதற்கு காரணமும் யுனெஸ்கோ குறிப்பிட்டிருக்கிறது. தமிழின் உயிர் தன்மை அந்த நிலைக்கு செல்லாமல் தமிழை காக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது நான் சொல்லப்போகும் விஷயத்தை கேட்டு நீங்கள் கை கரகோஷம் செய்ய மாட்டீர்கள். இது ஒரு அதிர்ச்சியான செய்தி. இந்திய மொழியியல் ஆய்வுத்துறை அது வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அழியும் நிலையில் உள்ள மொழிகளில் தமிழும் உண்டு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த அழிப்பு
சரி, உலக அளவில்
அந்த அழி அழிக்கப்படும் மொழியார்.
நூற்றி முப்பது கோடி மக்களால் முப்பத்தெட்டு நாடுகளில் பேசப்படும் மொழி எது தெரியுமா? சீன மொழி. அதே வேளையில் உலகிலேயே அதிகம் பேசப்படும் முதல் இருபது மொழிகளில் இருபதாவது இடத்தில் நம் தாய்மொழியாம் தமிழ் இருக்கிறது. ஆனாலும் இந்த நூற்றாண்டில் தமிழ் சந்திக்கும் சவால்கள், ஆபத்துகள் ஏராளம். காரணம், பேச்சு வழக்கில் புகும் புறமொழி சொற்கள் தமிழ் மொழியை அழிக்கத் தொடங்கியுள்ளன. மருத்துவ ரீதியாக ஒரு கருத்தை பல ஆய்வுகளை படித்து நான் அறிந்து கொண்டேன். அதாவது, ஒரு குழந்தை கருவில் உருவாகும் போது ஐம்புலன்களில் முதலில் உருவாகும் புலன் எது என்று உங்களுக்கு தெரியுமா? மருத்துவர்கள் இங்கே இருந்தால் சொல்வார்கள். கருவிலே குழந்தை உருவாகும் போது முதலில் உருவாகும் புலன் செவி. கண்கள் கூட இருபத்தாறாவது வாரம்தான் உருவாகும் விழிகள். ஆகவே ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போது கருவறைக்கு வெளியே தாய் பேசும் மொழியை, பெறும் ஒலிகளை குழந்தையால் கிரகித்து கேட்க முடிகிறது. அதனால்தான் அந்த குழந்தை பிறந்த பிறகு தான் கருவிலிருந்து கேட்ட மொழியை அல்லது தாய் தன்னை தாலாட்டும் போது பேசும் மொழியை தந்தை பேசும் மொழியை கிரகித்து அந்த குழந்தை பேச முயற்சிக்கிறது. இதிலே பேராசிரியர் அப்துல் காதர், வாணியம்பாடி பேராசிரியர் அப்துல் காதர் மிக ஒரு கவிதை போல் இதை விளக்குவார். தாய்மொழி என்பது தாய் பேசிய மொழியோ தந்தை பேசிய மொழியோ அல்ல, குழந்தை பேசிய முதல் மொழிதான் அதற்கு தாய்மொழி. அதை இன்னும் விளக்கமாக சொல்வென்றால், குழந்தை தான் கேட்ட ஒலிகளின் மூலம் கிரகித்து கொண்ட மொழியை பேச முயற்சித்து அந்த மொழி குழந்தையின் வாய் வழியாக பிரசவமாகிறது. ஆகவே பிரசவிக்கப்பட்ட மொழி குழந்தையை தாயாக்குகிறது. அழகான ஓமை அல்லவா? ஆகவே இப்போது அந்த மொழி அழிய காரணம் என்ன? நானும் ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் குற்ற உணர்வோடு உங்கள் முன்னிலையில் சாட்சியம் அளிக்கின்றேன். நான் சார்ந்த வெகுஜன மக்களை கவரும் இந்த ஊடகம் தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகைகளும் கூட இந்த மொழியை அழிப்பதிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றன. அதனால் தான் தாய்மொழி என்பதற்கு விளக்கத்தை பின்னர் கூறுகின்றேன் என்று நான் சொன்னேன். அது மட்டுமல்லாது புதிய மொழி உருவாகிறது என்று சொன்னேன். அது ஏற்கனவே உருவாகிவிட்டது. அந்த மொழிதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு என்பதைப் போல் புதிதாக உருவாகியிருக்கும் மொழி தமிங்கிலீஷ். அந்த மொழியை தொலைக்காட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தொலைக்காட்சிகள் வெகு வேகமாக வளர்த்து வருகின்றன. அப்படி பேசினால்தான் நாகரிகம் என்று அவர்கள் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நான் இதை ஆதங்கப்பட்ட போது ஒரு அன்பர், தமிழ்நாட்டைச் சேர்ந்த அன்பரே சொன்னார், இப்போதெல்லாம் தொலைக்காட்சிகளில் தொகுப்பாளர்களாக இருப்பவர்கள் அடிப்படையில் தமிழர்கள் அல்ல, தமிழர்களே நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய காலம் மாறிவிட்டது. வேறொரு மாநிலத்தைச் சேர்ந்த, அதற்காக நான் அவர்களை வெறுக்கவில்லை. ஆனாலும் கூட செவி வழியாக ஒரு மொழி நமது நமக்குள் கிரகிக்கப்படும் என்றால் நல்ல தமிழ் செவி வழியாக செல்ல வேண்டும், வீட்டு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும். நான் உலகின் பல்வேறு நாடுகளில் அதிகமாக ஈழத்து தமிழர்கள் வாழும் நாடுகளுக்கு சென்று வருகின்றேன். கடந்த மாதம் கூட லிவர்பூல் நகரிலே பத்து ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு தமிழ் பாடசாலையின் பத்தாவது ஆண்டு விழாவுக்கு என்னை ஒரு அதிதியாக அழைத்தார்கள். அதிதி என்றால் அகதி அல்ல, அதிதி என்றால் சிறப்பு விருந்தினர், இல்லை சீஃப் கெஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொன்னால் புரியும். அங்கே சென்றிருந்தேன். இந்த எல்லா நாடுகளிலும் நான் அவதானித்த ஒன்று, எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு புலம்பெயர்ந்து சென்றவர்களுக்கு அந்த பெற்றோருக்கு தமிழ் உணர்வு இருப்பதால் தம் பிள்ளைகள் க தமிழ் கற்க வேண்டும் என்று வற்புறுத்தி பாடசாலைகளுக்கு வார இறுதியில் அழைத்துச் செல்கின்றார்கள். அந்த பிள்ளைகளும் கூட தாய் தந்தையின் வற்புறுத்தலுக்காக படிக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலும் ஐந்தாம் ஆண்டு வரைதான் அவருடைய கல்வி. ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் பள்ளிக்கூடத்திலே அவர்கள் அதிகமாக அவர்களுடைய நேரத்தை செலவழிக்கும் நேரம் அந்த காலம் முழுவதும் அவர்களுக்கு அந்நிய மொழிதான் காதில் விழுகிறது. அவர்கள் வீட்டுக்கு வந்தால் கூட வீட்டிலே கூட தமிழ் இல்லை. இதுதான் உண்மை. இது ஒரு கசப்பான உண்மை. அதுக்கு என்ன காரணம் என்று நான் விசாரித்து பார்த்தபோது, அங்கு புலம்பெயர்ந்து சென்றவர்கள் ஆங்கிலம் ஏற்கனவே பரிச்சயப்பட்ட மொழி, ஆனால் ஐரோப்பிய நாடுகளிலே டச், டச், நாஸ்க், ஸ்வீடிஷ் என்று பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலே அந்த பெற்றோர்கள் அந்த நாட்டு மொழியை தங்கள் பிள்ளைகளிடம் இருந்துதான் கற்றுக்கொள்கின்றார்கள். அவருடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் அன்றாட பணிகளில் அந்த நாட்டு மொழியில் சமாளிக்க வேண்டிய தேவை வரும்போது அந்த மொழி அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதால் அந்த பிள்ளைகளிடம் அவர்கள் அந்த மொழியிலே பேசுகின்றார்கள். தப்பித்தவறி அவர்கள் தமிழில் பேசினால் கூட அந்த பிள்ளைகள் விளங்கினாலும் கூட பதில் சொல்வது அந்த நாட்டு மொழியாக இருக்கும். இதை நானே நேரடி சாட்சியாக பார்த்திருக்கின்றேன். ஆகவே மெல்ல தமிழினை சாகும் என்று அன்று பேதை உரைத்தான் என்று யார் யாரோ இப்படி சொல்கின்றார்கள். இப்படி ஒரு அழிவு நிலை வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசித்து பார்த்தேன். அப்போதுதான் எனக்கு பளிச்சென்று புறப்பட்டது புலப்பட்டது. அந்த அந்த பதில் என் சிந்தனையில் எட்டுவதற்கு காரணமும் உண்டு. ஒரு ஐரோப்பிய நாட்டிலே நான் சென்று தமிழ் உணர்வோடு பேசும்போது, பேசி முடித்த பிறகு அவையில் வந்து அமரும் போது அவர் பக்கத்தில் அமர்ந்து ஒரு தமிழரே என்னிடம் கேட்டார், எதுக்காக இவ்வளவு சிரமப்படுறீங்க, இந்த நாட்டில் தமிழை வச்சு என்ன பண்ண முடியும், தமிழ் சோறு போடுமா என்று ஒரு கேள்வி கேட்டார்.
எனக்கு கோபம் வந்தது. என்றாலும் அடக்கி கொண்டு நான் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தேன். ஒரு மொழி என்பது நம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மட்டுமல்ல, வயிற்றுக்கு சோறும் போட வேண்டும். எதற்காக நீங்கள் ஆங்கிலம் கற்கின்றீர்கள்? தொழில் வாய்ப்பு, அதன் மூலம் வருமானம் வரும். இதனால் தான் நீங்களா இல்லை ஆங்கிலம் ஒரு உலகத்திலேயே சிறந்த மொழி என்று நீங்கள் கற்கிறீர்களா? இல்லை. ஆகவே மொழி என்பது எங்களுடைய வாழ்க்கையை சிரமம் இல்லாமல் கொண்டு செல்ல வருமானத்தை தரும் மொழியாக மாற வேண்டும். தமிழ் இதுவரை காலமும் எதற்கு பயன்பட்டிருக்கிறது? பட்டிமன்றம் நடத்தவும், சினிமாவுக்கு கதை வசனம் எழுதுவதற்கும், திரைப்பட பாடல்கள் எழுத, கவிதையை எழுத. அதை தாண்டி நம்மால் எங்கள் மொழியை வளர்க்க வளர்க்க முடியவில்லை. நான் இங்கே வியட்நாமிலே கேட்டேன், வியட்நாமில் இருப்பவர்கள் எந்த மொழியில் மருத்துவ கல்வியை கற்கின்றார்கள், எந்த மொழியில் சட்டக்கல்வியை கற்கின்றார்கள், எந்த மொழியில் கணினி கல்வியை கற்கின்றார்கள் என்று கேட்போது சந்தேகமே இல்லாமல் வியட்நாமிய மொழி. எனக்கு தெரியும், இலங்கையிலிருந்து இந்தியாவிலிருந்து மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் ரஷ்யாவுக்கு சென்று மருத்துவ கல்வி கற்பவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் ஒரு பேருண்மையை சொன்னார்கள், அங்கே சென்றவுடன் மருத்துவக் கல்வியை கற்க முடியாது, ஓர் ஆண்டு ரஷ்ய மொழி கற்க வேண்டும். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, ஆங்கிலம் உலக மொழி அல்ல. பெரும்பாலான நாடுகளில் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது. அதற்காக ஆங்கிலத்தை நான் வெறுக்கவும் இல்லை, அதை கற்க வேண்டாம் என்று சொல்லவும் இல்லை. நமது மொழி ஏன் அந்த அரியாசத்தை ஏற்றக்கூ ஏறக்கூடாது? ஏன் தமிழ் மொழியில் மருத்துவக் கல்வி கற்க முடியாது? நான் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த இலங்கை தீவிலே சிங்கள மொழியில் பொறியியல் கல்வி இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? அதனுடைய வரலாறு ஒரு ஐநூறு ஆண்டுகள் தான். ஆகவே இவ்வளவு காலமும் நம் தமிழ் மொழிக்கு என்ன செய்திருக்கின்றோம்? காலமானத்துக்கேற்ப, அறிவியல் வளர்வதற்கேற்ப எங்கள் மொழியை உயர்கல்விக்கு ஏற்புடையதாக வளர்க்கவில்லை. ஆனால் இந்த மாற்றம் எங்கிருந்து ஆரம்பமாக வேண்டும்? எல்லோரதும் தாயகமான தாய் தமிழகத்தில் ஆரம்பமாக வேண்டும். ஆகவே நான் ஒரு பல்கலைக்கழக துணை வேந்தரோடு அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும் போது அவரிடம் கேட்டேன், ஐயா, மருத்துவ கல்வியை தமிழில் கற்க முடியாதா என்று கேட்டேன். அவர் என்னை வினோதமாக பார்த்தார், ஒரு முட்டாள்தனமான கேள்வியை கேட்கின்றானே என்று. ஆனாலும் என் மனதை நோக வைக்கக்கூடாது என்பதற்காக அவர் ஒரு பதில் சொன்னார். அது சார், இங்கே படிச்சுட்டு அடுத்த மாநிலத்தில் போய் வேலை செய்ய முடியாது.
ஆகவே ஆங்கிலம்தான் வேண்டும். நான் மீண்டும் அவரிடம், சுமார் எட்டு கோடி மக்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டிலே ஒரு ஆயிரம் பேராவது தமிழில் மருத்துவ கல்வி கற்று பணிபுரியாம பணிபுரியலாமே. ஏனென்றால் வரும் நோயாளிகள் அத்தனை பேரும் தமிழர்கள், அவர்களோடு நீங்கள் தமிழில் தான் பேச வேண்டும். அதற்கு அவர் மறுமொழி சொல்லவில்லை. இந்த சிந்தனை என்னுள் சுழன்று கொண்டே இருந்தது. ஏன் மருத்துவ கல்விக்கு உரிய அடிப்படை மருத்துவ நூல்களை ஆங்கிலத்திலிருந்தோ லத்தீன் மொழியிலிருந்தோ இல்லை கிரேக்க, ஏனென்றால் மருத்துவ கல்வி என்பது ஆங்கிலத்தில் கற்பித்தாலும் அதுக்கு நூற்று எழுபத் நூற்றுக்கு எழுபத்தைந்து சதவீதம் அதில் உள்ள சொற்கள் ஆங்கிலம் அல்ல, கிரேக்கம், லத்தீன். எந்த மொழியில் கற்றாலும் கிரேக்கம், லத்தீன். ஆகவே இதை பற்றி நான் ஆய்வு செய்யும்போது ஒரு அதிர்ச்சி தகவல் வந்தது. நாம் நான் சிந்தித்ததை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டாம் அந்த ஆண்டிலே ஒரு அமெரிக்க வெள்ளையர் சிந்தித்திருக்கின்றார். இப்போது பாருங்கள், அவர் யார் என்பதை நீங்கள் காணலாம். சாமுவேல் ஃபிஸ்க் கிரீன். இவர் பற்றிய தகவல்களை நான் திரட்டினேன், அதை இப்போது நான் வாசிக்கின்றேன். சாமுவேல் ஃபிஸ்க் கிரீன் ஒரு அமெரிக்க மருத்துவ மிஷனரி வைத்தியர். நியூயார்க் நகரில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை கல்லூரியில் பட்டம் பெற்றவர். இலங்கை பிரிட்டிஷ் காலனியாக இருந்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் பல அமெரிக்க மிஷனரிகள் இந்தியாவுக்கு சேவை செய்ய சென்றார்கள். ஆனால் டாக்டர் சாமுவேல் கிரீன் அவர்கள் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் பணியாற்ற விரும்பி வந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள வட்டுக்கோட்டையில் தனது மருத்துவ நடவடிக்கைகளை தொடங்கினார். வட்டுக்கோட்டையில் சேவை செய்ய துவங்கிய போது அவர்களை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டம் இருந்தது. இவர்கள் மதம் பரப்ப வந்திருக்கின்றார்கள், காரணம் இவர் அமெரிக்க மிஷனரி. அதனால் யாருமே எந்த நோயாளியுமோ அவரிடம் போகவில்லை. ஆனால் முத்தத்தம்பி என்ற ஒரு தமிழ் அறிஞர் வயிற்று வலியால் கடுமையாக அவதிப்பட்டு கிராமத்தில் உள்ள பாரம்பரிய மருத்துவர்கள் பலரை அணுகியும் அவர்களால் அவரை குணப்படுத்த முடியவில்லை. பிறகு அந்த நோயாளி முத்துத்தம்பி டாக்டர் சாமுவேல் கிரீனிடம் அழைத்துச் செல்லப்பட்டதன் பின்னர் நோயிலிருந்து முழுமையாக குணமடைந்தார். இதை கேள்விப்பட்ட மக்கள் அன்று முதல் டாக்டர் கிரீனிடம் சென்றார்கள். அவரது பெயரும் புகழும் யாழ்ப்பாண தீபகத்தின் தீபத்தின் தீபகற்பத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. யாழ்ப்பாண மக்களால் அவர் மிகவும் அங்கீகரிக்கப்பட்டு மதிக்கப்பட்டார்.
இனித்தான் சுவையான தகவல் வருகிறது. சாமுவேல் கிரீன் பழங்குடி மக்களுக்கு, யாழ்ப்பாணத்தில் இருந்த பழங்குடி மக்களுக்கு மேற்கத்திய மருத்துவத்தை கற்பிக்க வேண்டும் என்று முனைந்தார். இதுதான் அவருடைய முக்கிய நோக்கம். அதற்காக அர்ப்பணிப்புடன் சேவையை ஆற்றினார். அவர் ஏற்கனவே ஆங்கிலம், லத்தீன், ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் கிரேக்க மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தவர். எனவே தமிழில் ஆர்வம் கொண்டு அவர் தமிழை கற்க ஆரம்பித்தார். தமிழை கற்பது அவருக்கு சிரமமாக இருக்கவில்லை. யாழ்ப்பாண மக்களின் வாழ்க்கை முறையையும் முழுமையாக புரிந்து கொண்டார். இது அவருடைய மருத்துவ தொழிலுக்கு பெரிதும் உதவியது. அவர் பல மேற்கத்திய மருத்துவ நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தார். இந்த மொழிபெயர்ப்பு பணியை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் தொடங்கினார். அவரது முதல் புத்தகம் டாக்டர் கலாவின் எழுதிய அங்கதிபாதம். அதை அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முடித்தார். இந்த மொழிபெயர்ப்பை அண்டை நாடுகளில் உள்ள தமிழ் அறிஞர்கள் மிகவும் பாராட்டினார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் டாக்டர் சாமுவேல் கிரீன் மேற்கத்திய மருத்துவத்தை யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்களுக்கு தமிழில் கற்பிக்க ஆரம்பித்தார். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அமெரிக்கன் சிலோன் மிஷனுடன் இணைந்து பணியாற்றிய அவரது பதவிக்காலத்தில் யாழ்ப்பாண குடநாட்டில் மானிப்பாய் என்ற ஊரில் முதலாவது இலங்கையின் முதலாவது மருத்துவ பள்ளி தமிழில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு இனிப்பான செய்தி பாருங்கள். தாய்மொழியில் பயிற்சி அளிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக நாலாயிரம் பக்கங்களுக்கு மேல் மருத்துவ இலக்கியங்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்து வெளியிட்டார். பேராசிரியர் டால்டனின் மனித உடலியல், கிரே ஹானரின் மனித உடற்கூறியல், டேவிட்டின் வேதியியல் நடைமுறை.